அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, meelad தொடர் என்ற தலைப்பின் கீழ் அழகிய பெருமானாரின் வரலாறுகளிலிருந்து சில சுவைமிகு நிகழ்வுகளை நாம் தெரிந்து வரும் இந்த வரிசையில், யூதர் ஜைத் பின் சாயா என்பவர் அவர் இஸ்லாத்தை தழுவிய ஒரு காரண நிகழ்வை அங்கு குறிப்பிடுகிறார். அதாவது, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன் முதலாவதாக சந்தித்த பொழுது அவர்களிடத்தில் நான் இரண்டு விஷயங்களை பார்த்து அறிந்திட நான் பிரியப்பட்டேன். முதலாவதாக, சகிப்பும் அறியாமையும் அவர்களிடத்தில் போட்டி போடுகிற பொழுது அவர்களிடத்தில் சகிப்புத்தன்மை முந்த வேண்டும். இரண்டாவது, முட்டாள்தனமாக யாராவது நடந்து கொண்டால் அவர்களிடத்தில் அந்த நேரத்தில் சகிப்புத்தன்மை கூடுதலாக ஆக வேண்டும். இந்த இரண்டு பண்பையும் அவர்களிடத்தில் நான் அறிந்து கொள்ள பிரியப்பட்டு அவர்களோடு சற்று நெருங்கினேன், அவர்களோடு சற்று உறவை நான் பேணினேன். இவ்வாறான சூழலில் அவர்கள் என்னிடத்தில் முன்னதாகவே பேரித்தம்பழம் கடனாக வாங்கியிருந்தார்கள். அதற்கான தவணை காலம் திரும்ப வந்தது. அந்த கா அந்த காலத்துக்கு நான் பெருமானாரிடத்தில் சென்றேன். பெருமானார் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டிருந்தனர். நான் உடனே அவர்களுக்கு அருகே சென்று அவர்களுடைய சட்டையையும் அவர்கள் போட்டிருந்த தோள் துண்டையும் பிடித்து கொத்தாக இழுத்து கொண்டு அவர்களை அப்படியே முறைத்து கடனுக்கான தவணை காலம் வந்துவிட்டது, இன்னும் கடன் கொடுக்காமல் இருக்கிறீர்கள், என்னிடத்தில் பெற்ற கடனை கொடுங்கள் என்று நான் அவர்களை முறைத்த வண்ணமாக நான் கேட்டுவிட்டு சொன்னேன். உமது அப்துல் முத்தலிபின் குடும்பத்தார்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் என்பதை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன் என்று அவர்களிடத்தில் நான் கடுகடுப்பாக பேசினேன். அப்பொழுது அங்கிருந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை அப்படியே முறைத்து பார்த்தார்கள் முறைத்து பார்த்தார்கள். எனக்கு அருகே வந்து சொன்னார்கள், அல்லாவின் விரோதியே, அல்லாவின் பகைவனே, பண்போடு நடந்து கொள், என்ன இப்படி நடந்து கொண்டிருக்கிறாய், இப்படியா நடப்பது, பெருமானாரிடத்தில் அவமரியாதையாக நடக்கிறாயே என்று என்னை கடினமாக கடிந்து கொண்டு விட்டு சொன்னார். அல்லாவின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டிப்பார்கள் என்ற அச்சம் மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால் உன்னுடைய தலையை என்னுடைய வாளுக்கு இரையாக ஆக்கியிருப்பேன், அதாவது உன்னை வெட்டி வீழ்த்தி இருப்பேன் என்று உமர் என்னிடத்தில் கடினமாக சொன்ன பொழுது, கருணையே உருவான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்போடு பரிவோடு பார்த்துவிட்டு சொன்னார்கள், உமரே, உமரே, நீர் கொடு வாங்கிய கடனை திரும்ப செலுத்தி விடுங்கள் என்று என்னிடத்திலும், கடன் வாங்க வந்த நீர் பண்போடு நடந்து கொள்ளுங்கள் என்று அவரிடத்திலும் சொல்வீர் என்று நாங்கள் இருவரும் எதிர்பார்த்தோம். உம்மிடத்திலிருந்து வேறு யோசனை எங்களுக்கு தேவையில்லை.
நான் இவரிடத்தில் கடன் பெற்றிருக்கிறேன் அல்லவா, அந்த கடனை என் சார்பாக நீர் நிறைவேற்றிவிடும். இவரை அழைத்துச் சென்று என் சார்பாக எனது கடனை நிறைவேற்றிவிட்டு இருபது மரக்கால் அதிகமாக பேரித்தம்பழம் இவருக்கு கொடுத்து அனுப்புவீராக என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதுபோன்றே அங்கு செய்தனர். இங்கு சொல்ல வர்ற விஷயம் என்னண்டா, பெருமானாரிடத்தில் கடுகடுப்பாக நடந்து கொண்ட ஒரு கடன்காரர், ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மிருதுவாக நடந்து கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருக்கு சப்போர்ட் செய்து பெருமானாருக்கு பக்கபலமாக நின்று ஜெயித் பின் சாயா என்ற யூதரை அங்கு கண்டிக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கிட்டு, இங்க பாருப்பா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீ என்னிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா, வாங்கிய கடனை திரும்ப செலுத்துங்கள் என்று சொல்ல வேண்டும். அவரிடத்தில் என்ன சொல்ல வேண்டும், நீ பண்போடு நடந்து கொள் என்று சொல்ல வேண்டும். நாங்க ரெண்டு பேரும் இந்த உபதேசத்தை தான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்தோம், இது தவிர உன்னுடைய வேற யோசனை தேவையில்லை. நீர் அவரை கண்டித்ததற்காக, அவர் மீது நீ கடுகடுப்பாக நடந்து கொண்டதற்காக இருபது மரக்கால் பேரித்த பழம் அவருக்கு அதிகமாக கொடு அப்படிங்கிற கருத்துல சொன்னாங்க. சொல்லிட்டு என் கடனை என் சார்பாக நீ நிறைவேற்றி விடு என்றார்கள். அதாவது வாங்கிய பேரிச்சம்பழத்தை கடனா திரும்ப கொடுத்துட்டு ஒரு இருபது மரக்கால் அதிகமாக கொடு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். நல்லோர்களே, கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த நிகழ்வை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த குணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜைது பிரியப்பட்டார். அவர் அறிந்து கொண்டார். இந்த நிகழ்வுக்கு பிறகு அவர் ஈமான் கொண்டு இஸ்லாத்தை தழுவினார். ஈமான் கொண்டதற்கு பிறகு பெருமானாரோடு இணைந்து பல போர்களிலே கலந்து கொண்டார். தபோக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தம் நடந்த ஆண்டிலே ஜைத் அவர்கள் மரணத்தை தழுவினார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான குணநலன்களை பார்த்து, சகிப்புத்தன்மையை பார்த்து, அன்பை பார்த்து இஸ்லாத்தில் வந்தவர்கள் எண்ணிலடங்காதவர்கள் இருக்கின்றனர். பெருமானார் அப்படிப்பட்ட குணத்தை தான் ஈமானுடைய சமூகத்துக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இதை நாம் ஒரு மீளாத சிந்தனையாக கொண்டு செயல்படுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களது என்னுடைய பாவங்களை மன்னித்து பெருமானார் மூலமாக இன்னும் அதிகமான நியாமத்துகளை பெறுகிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.